Paruvathamalai entertainment family உங்க அனைவருக்கும் இனிய வணக்கம். ஒரு இருபது ரூபாய் பாவம் பார்த்து கொடுத்தது ஒரு பெரிய தப்பா போச்சு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். நான் வழக்கம் போல திருவண்ணாமலை அண்ணா நுழைவாயில்ல பஸ்ஸுக்காக காத்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு அண்ணன் என் பக்கத்தில் வந்து நின்று, தம்பி ஒரு ஜோசியம் பார்க்குற சொல்லி கேட்டாரு. எனக்கு பொதுவாக ஜோசியத்து மேலே நம்பிக்கை இல்லை, ஜோசியனாலே பொய்ன்னு நான் நம்ப மாட்டேன். அதனால இல்லைண்ணா பார்க்கலாம் சொன்னேன். தம்பி எனக்கோசரம்பா ஒரு அஞ்சு நிமிஷம்பா வந்து உட்காரப்பா சொன்னார். இல்லைண்ணா வேணாண்ணா சொன்னேன். இல்லைப்பா ஒரு முப்பது ரூபா தான் கொடுப்பா, நான் ஜோசியம் பார்க்குற சொன்னார். இல்லைண்ணா நான் பார்க்கலண்ணா, பஸ் வரப்போகுதுண்ணா, டைம் ஆச்சுண்ணா, நான் போக போறேன்னா சொன்னேன். அவர் கேட்கல. இல்லை தம்பி சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம்டா வந்து உட்காரா, நான் எப்படி சொல்கிறேன் பாரா சொல்லி கூப்பிட்டாரு. வெறும் முப்பது ரூபா தான் வாப்பா சொல்லி கூப்பிட்டாரு. அவரை பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. சரி நானும் என்கிட்ட இருந்த ஒரு இருபது எடுத்து கொடுத்து, அண்ணா நீங்கள் ஜோசியம் பார்க்க தேவையில்லாம், இந்தாங்கண்ணா நீங்கள் வச்சுக்கோங்கண்ணா, நான் போயிட்டு வரேன்னா சொல்லி போகலான்னு பார்த்தேன். அதுக்கு அந்த அண்ணன், நான் யாருக்கிட்டையும் சும்மா காசு வாங்க மாட்டேன், உழைக்கிற உழைப்புக்கு தான் காசு வாங்குவேன், உன் இருபது ரூபா நீ எடுத்துன்னு போப்பா சொன்னாரு. என்னடா இது இருபது ரூபா பெரிய வம்பா போச்சுன்னு. சரி நான் வந்து உக்காருண்ணா, சீக்கிரம் சொல்லலாம், பஸ் வர போகுதுண்ணா, நான் போக போறேன்னு சொன்னேன். அவரு வந்து உக்காந்தாரு. அதுக்கப்புறமா என் கையை பிடிச்சி பார்த்தாரு. கரெக்டாக இவனை மாதிரியே ஒரு ஆள் ஜோசியம் பார்க்கறதுக்கு வாப்பா வாப்பா சொல்லி கூப்பிட்டாரு. கூப்பிடு.
வாப்பா வாப்பா,
இப்போ என்ன பண்ணுறேன்னா, நீ தான் ஜோசிக்காரன்னு வச்சுப்போம், இப்போ நீ ஜோசியம் பார்க்க போற, பார்க்குறியா?
கை நீட்டுப்பா பார்க்குறேன்.
ம்
நீ நல்லா பணக்கார வருப்பா.
ம்
நீ நல்லா வேலை செய்வ, நல்லா பணக்கார ஆவ.
ம் சொல்லு, என்ன பாத்துங்கிற?
நீங்கள் எத்தனை ஏக்கராப்பா வச்சுக்கிறீங்க?
இப்போ என்ன, இப்போ என் கையை பார்க்கணுமா? பாருங்கோ, என்ன இருக்குது சொல்லுங்கோ. டக்குன்னு டைம் ஆச்சு, பஸ் வரப்போகுது, சீக்கிரம் சொல்லுங்கோ.
நீ நல்லா கார் வாங்குப்பா, பங்களா வாங்குப்பா.
ஆ சரி. ம் அது எங்கேருந்து வாங்க போறணும்? சரி சொல்லு. டைம் ஆச்சு டைம் ஆச்சு, பஸ் வரப்போகுது, சீக்கிரம் சொல்லு. நான் யோசிக்கிறேன்,
நீ நகை வச்சுக்கிறியாப்பா?
கையில் ஒன்றுமே இல்லை, எதைப்பா சொல்லிங்கிற?
ரேகையை பத்தா சொல்லிங்கிறேன்.
ரேகைப்பா சொல்லிங்கிறியா?
ஆ ஆ
சரி சொல்லு. சரி என்ன சொல்றியோ சொல்லு.
உன் ராசி நல்ல ராசிப்பா. நீ பணக்காரா வருவப்பா.
சரி என் ராசினா சொல்லு பார்க்கலாம். தெரியலையா?
நீ பிறக்கும் போதே பணக்காராப்பா.
நான் என் ராசினான்னு கேட்குறேன், என் ராசினா சொல்லு பார்க்கலாம். ஆ
நீ சீக்கிரம் பணக்காரா போற.
டேய் நீ என்ன பைத்தியக்காரனடா, நான் ராசினான்னு கேட்குறேன், நீ பாட்டு நானும் அச்சு விட்டுங்கிற. அச்சு விடத்தான் அச்சு விட்ற, ஒரு அளவு அச்சு விட மாட்டியா? கண்ணாப்படான்னு அச்சு விட்ற. ஏன்டா ராசினான்னு கேட்டால் அதுதான் பதில் சொல்லணும், அதை விட்டுட்டு பங்களா வாங்க போற, பில்டிங் வாங்க போற சொல்லிங்கிற. ஏன்டா உனக்கு ஜோசியம் பார்க்க தெரியாம பார்க்க தெரியாதாடா?
பார்க்க தெரியும்பா.
நான் பஸ் வர போது கிளம்பி போக போறேன், டக்குன்னு பார்த்து விடு, என் கை விடு. எதுக்கு என் கை பூச்சி இம்சேத்துங்கிற?
உனக்கு எத்தனை பொண்ணு பாக்குது?
பத்து பொண்ணுக்குது ஐயா, உனக்கு வேணுமா?
என்ன பார்த்துங்கிறீங்க? அச்சு விடுங்க, ஏதாவது எதுவும் தெரியலையா?
ஹம்.
சரி, நான் கேட்குற சொல்றீங்களா?
ஆ
என் கை பார்த்து சொல்லுங்க. எனக்கு எத்தனை ஏக்கர் நிலங்குது சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு ஏக்கரா நிலம்பா.
ஆஹா
நாலு ஏக்கரா.
ஆஹா, தெரியலையா? ஒரு ஏக்கர் தாங்குது. அது ஏன் கோயம்பேடு நீ? உனக்கே தெரியலையா? ஒரு ஏக்கர் சொல்லு, ரெண்டு ஏக்கர்னு சொல்லு, எது கோயம்பேடு நீ? உனக்கே தெரியலையாப்பா? சரி, எனக்கு எத்தனை பசங்கிறாங்க சொல்லு பார்க்கலாம்.
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, ஒரு பொண்ணு ஒரு பையன்கிறானா? இப்படி என் கையை பிடிச்சிக்கின்னு உங்கள் ராசிக்கு நீங்கள் நிறைய பேருக்கு கருணை மாதிரி அள்ளி குடிப்பீங்க, ஆனால் உங்களுக்கு யாரும் ஒரு உதவி பண்ண மாட்டாங்க, நீங்கள் சூப்பராக படிப்பீங்க, உங்களுக்கு சூப்பராக நாலேஜ் இருக்குது அப்படின்னு என்னை பற்றி பாசிட்டிவ் நிறைய சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அது எனக்கு கொஞ்சம் ஏற்புடையதாக இருந்தது. நானும் கொஞ்சம் நம்ப ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே சொல்லிக்கிட்டு நேரம் ஆக ஆக அப்போ தான் ஒரு ட்விஸ்ட் வச்சான். ஆ தம்பி, உன் பர்ஸ் எடுத்து பாருப்பா, உன் பர்ஸில் காசு வச்சுருந்தேன்னா ஒரு இரநூறு நூறு இல்லை நூறு ஐம்பது இருந்தால் எடுத்து கொடுப்பா, நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணி தர சொல்லி கேட்டார். சரி, நானும் கொஞ்சம் யோசித்தேன். திருட்டு பையன் திருடிக்கிட்டு ஓடி போடுவானு பயந்து, இல்லைண்ணா பஸ் வர போதுண்ணா, டைம் ஆச்சுன்னா நான் போக போனான்னு சொல்லி சொன்னதுக்கு, இல்லைப்பா ஒரு நிமிஷம் ஆகும்ப்பா, உன் காசு மட்டும் கொஞ்சம் கொடுப்பா, நான் ஆசீர்வாதம் பண்ணி தரேன், அதுக்கப்புறமா அந்த காசை வச்சுருந்தா உனக்கு நிறைய லாபம் கிடைக்கும், உன்னை பிடிச்சிக்கிற மொத்த திருஷ்டியும் கழியும் சொன்னார். சொல்ல சொல்ல எனக்கு கொஞ்சம் பயம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. சரி, ஏன் காசு கொடுத்தா அது எடுத்துக்கின்னு ஓடி போடுவான்னு பயப்பட ஆரம்பித்தேன். நான் அப்படியே மெதுவாக என் பர்ஸ் எடுத்து பார்த்தா அந்த நேரம் பார்த்து என்கிட்ட காசு இல்லை. இருந்தது ஒரு இரநூறுபா நோட்டு மட்டும் தான் இருந்தது, ஒரே நோட்டு. அண்ணா அங்கே பாருண்ணா, என்கிட்ட சில்லறை இல்லைண்ணா, இதை வச்சு தான் நான் சாப்பிடணும், இதை வச்சு தான் நான் பஸ்ஸுக்கு போகணும், நான் போய் வரேன்னா சொல்லி கிளம்ப பார்த்ததுக்கு அவர் விடவே இல்லை. தம்பி அந்த காசு கொடுப்பா, நான் எத்தனை ஓடி போட மாட்டேன்பா, அந்த காசு கொடுப்பா, நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணி தர சொல்லி வாங்கினாரு. நானும் எப்படி தர தராம அவர் நம்பி காசு கொடுத்தேன். அவரு வாங்கிக்கினாரு. அவர் அந்த காசை எடுத்து கையில் மடிச்சு வச்சுக்கினாரு. கையில் மடிச்சு வச்சுக்கின்னு, தம்பி நீங்கள் இந்த காசு என்கிட்ட கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டார். நானும் பொறுமையாக ஆமாண்ணா சொன்னேன். சத்தமாக சொல்லு. ஆமாண்ணா. எனக்கு பொறுமையாக சொன்னால் இப்போ எனக்கு பொறுமையாக சொன்னால் பிடிக்காது, சத்தமாக சொன்னால் தான் பிடிக்கும், சத்தமாக சொல்ல சொன்னார். நானும் அவர் கேட்குற கேள்விக்கெல்லாம் சத்தமாக பதில் சொன்னேன். இந்த இரநூறுபா என்கிட்ட கொடுத்தியா? ஆமாம் ஆமாண்ணா. சரி, அண்ணான்னு சொல்லக்கூடாது, சாமின்னு சொல்லணும், இல்லைண்ணா ஆ சரிங்க சாமி, ஆமாம் சாமி சொன்னேன். இந்த இரநூறுபாயை உன் பேர் சொல்லி அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மாலை போட்டு பூஜை பண்ணி அன்னதானம் கொடுக்கட்டுமா கேட்டார். என்ன சாமி சொல்கிறீங்க, ஒன்றும் புரியல. அதான்ப்பா இந்த இரநூறுபா வச்சு அண்ணாமலையார் கோவிலில் உன் பேர் சொல்லி நூறு பேருக்கு அன்னதானம் கொடுக்க போகிறேன்ப்பா சொன்னார். அவர் சொல்ல சொல்ல பயமாயிருச்சு. என்ன இவர் காசு அமைக்கணும் போகிறதுக்கு பிளான் பண்ணுறாரு சொல்லி பயப்பட ஆரம்பித்தேன். இல்லைண்ணா நீங்கள் காசு கொடுனா நான் போக போறேன்னு சொன்னேன். என்ன தம்பி காசு கேட்குற? நான் என்ன சொன்னேன்? உன் பேர் சொல்லி தானே அன்னதானம் போட போகிறேன் சொன்னேன். நான் எத்தனை போக போகிறேன்? எனக்கு ஒரு ரூபா கூட லாபம் இல்லைப்பா இந்த காசில், உனக்கு தான் செய்கிற சொன்னார். அண்ணா அந்த காசு தானே என்கிட்ட லாஸ்ட்டாக இருக்குது, அதை வச்சு தானே பஸ்ஸுக்கு போகணும் சொன்னேன். தம்பி உன் பஸ்ஸில் இது இல்லாமல் இன்னும் நிறைய காசு இருக்கும், எடுத்து பாருப்பா சொன்னார். இல்லைண்ணா சத்தியமாக என்கிட்ட இல்லைன்னா சொன்னேன். பொய் சொல்லாத, எத்துப்பாரு, இது இல்லாமல் உங்கள்கிட்ட நிறைய காசு இருக்கும் இருக்குதான்னு கேட்டார். இல்லை நான் சத்தியமாக என்கிட்ட அது இல்லாமல் காசு இல்லைண்ணா, அந்த காசு லாஸ்ட் காசு, நம்பலனா நீங்களே பாருங்கண்ணா சொல்லி என் பர்ஸை திறந்து காமிச்சேன். அவர் அதை பார்த்துட்டு பாவம் பார்த்து அவர் வச்சிருந்த நூறுரூபா ஒன்று எடுத்து போட்டார். இது என்ன ஏமாத்தலாகுது அண்ணா, நீங்கள் முதல்ல என் காசு இரநூறுபா கொடுண்ணா, நீ என்ன புதுசாக நூறுரூவா தூக்கி போகிறீங்க? தம்பி இந்த நூறுரூவா தான் உன் பேரில் அன்னதானம் பண்ண இல்லையா, அதுக்கு தான்ப்பா சொல்லி மைண்டை கொலாப்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னண்ணா இப்படி ஏமாத்துறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, என்னது நான் உன்னை ஏமாத்துறேண்ணா, இந்தாப்பா உன் காசு நீ புடிப்பா சொல்லி தூக்கி கடாச்சிட்டாரு. காசு தூக்கி கடாச்சிட்டு, இந்தாப்பா உன் காசு வேணா ஒன்று எதுன்னு போப்பா, இன்னும் எண்ணி ஒரு பத்தே நாளில் நீ ஒரு பொண்ணு கையில் செருப்படி வாங்க போகிறேன்னு சொல்லி பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு அது கேட்டோன்னு இன்னும் கொஞ்சம் பக் பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா இது ஒரு இருபது ரூபா பாவம் பார்த்து கொடுத்ததுக்கு இப்படி சொல்கிறாரே சொல்லி கொஞ்சம் மனசு கஷ்டமாயிருச்சு. தம்பி நான் இந்த பையில நிறைய பொருள் வச்சுக்கிறேன், நான் எடுத்து சாப்பிட்றதுக்குள்ளே ஓடி போய் சொல்லி மெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு அது மேலே நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் பஸ்ஸு வந்துச்சு சொல்லி நான் கிளம்பி போயிட்டேன். அதனால மக்களே, உங்களை யாராச்சும் ஜோசியம் பார்க்க சொல்லி கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் அதை நம்ப வேணாம். ஜோசியமே பொய், அதை யாரும் நம்பி காசை வேஸ்ட் பண்ணி இருக்காதீங்க. அவங்களோட ஒரே டார்கெட் என்னன்னா மக்களோட பயத்தை யூஸ் பண்ணி காசு சம்பாதிக்கிறது தான். நீங்கள் பயப்பட பயப்பட அவங்களுக்கு இன்னும் பவர் அதிகமாகுது. நீங்கள் பயப்படாமல் கேட்டு பாருங்க. டேய் எனக்கு ஜோசியம் வேணாம் ஒன்று வேணாம் நீ போடா சொன்னாங்க பாட்டு போயிட போகிறாங்க. அதை விட்டுட்டு நான் ஒரு இருபது ரூபா பாவம் பார்த்து கொடுத்தேன். அதுக்கு என்ன நடந்துச்சுன்னா, அவன் என்ன சொன்னான்னா, நான் ஒரு பொண்ணு கையில் செருப்படி வாங்க போறேன்னா எனக்கு மிகப்பெரிய இது நடக்குமா அப்படின்னு சொல்லியிருக்கான். மொத்தம் கொள்ளையடிக்கிற கும்பல் காசை கொள்ளையடிக்கிறதுக்காக இப்படி சுற்றின்னு இருக்காங்க. இது போல் நான் திருவண்ணாமலை பார்த்ததை தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்களும் இது போல் பார்த்துருக்கலாம். மக்களே எச்சரிக்கையாக இருங்க, யாருக்கிட்ட ஏமாந்துடாதீங்க. ஜோசியம் பார்க்கறதே போய் ஜோசியத்தை நம்ப வேணாம். நன்றி, வணக்கம்.